గాడిలో వాళ్ళకి
ఇటు పక్కన
గాడిలో వెనక్కి తగిలి
ఇడప్ప ఇడ పక్కన.
నేను చెప్పు.
వెయ్యి తక్కువ, వెయ్యి తక్కువ.
లే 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 లే, ఆహాహా, ఒకటి తా ఒకటి ఇరవై తక్కువ ఇచ్చేలా బొడ్డు నేను ఉంది, తక్కువ ఇచ్చేలేదు.
ఎవరు చూడే
இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, அதை விட்டிங்கன்னா எருமைங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போமாங்க. இந்த சந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. அப்படியே இன்னைக்கு வந்திருக்கும். அப்படியே வந்து சந்தைக்குள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக நம்மளோட சேனலை வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போமாங்க. இதுதான் வந்து பாகலூர் மாட்டு சந்தை. இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்குங்க மாடுங்க. நாமளும் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்ன நாள் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சுங்க மாடுங்க. இந்த வாரம் கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அப்படியே இருக்கிறத பார்ப்போம். நாட்டு மாடுங்க எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ முடிஞ்சால் வந்து ஹெச்எப் ஜெர்சி எருமைங்க, ஸோ எல்லாத்தையும் அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து முழுசாக பாருங்கள். இதுதான் வந்து பாகலூர் மாட்டு சந்தை. இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்குங்க மாடுங்க. நாமளும் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்ன நாள் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சுங்க மாடுங்க. இந்த வாரம் கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அப்படியே இருக்கிறத பார்ப்போம். நாட்டு மாடுங்க எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ முடிஞ்சால் வந்து ஹெச்எப் ஜெர்சி எருமைங்க, ஸோ எல்லாத்தையும் அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து முழுசாக பாருங்கள்.
ఈడికి రా మామ్.
எல்லாம் இவங்கெல்லாம் இப்போ தான் வந்து உள்ளேயே கொண்டு போகிறாங்க.
నిన్న పొందు చూడనే ఈ నిల్చుంటాను రాప్పా.
வந்து ஒன்று முப்பது சொல்கிறாங்க இந்த ஜோடி.
ఒకటి ముప్పై చెప్తున్నా మామ్, ఒకటి ముప్పై. అవే తక్కువ లే. లోగా అడిగే గొట్టు కాదు, లోగా అడిగే గొట్టు కాదు.
இதுதான் வந்து வண்டிக்கெல்லாம் தான்.
లక్ష ఇస్తా, లక్ష పదివేలు ఇస్తా, లక్ష పదివేలు ఇస్తా ఇచ్చే గొడ్లో.
ஸோ வண்டிக்கெல்லாம் வந்து இந்த சைடு நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க இது.
పుట్ట కుడియా
మేము యాడ్ తెచ్చినా నీ దొడ్లో ఉండేది, నీ దగ్గర ఉండేది మేము యాడ్ తెచ్చింది.
చెప్పు. ఏం ఆపాడు
ఎంత చెప్తుంది తమ్ముడా?
ఒకటి ముప్పై చెప్తున్నా,
చెప్పు.
లోగా అడిగే గొడ్డు కాదే.
ఈ పక్క
ఒకటి ముప్పై చెప్తున్నా.
వద్దు చెప్పురా మధ్య, ఏమిటి చెప్తావా?
లేదు మా,
ఏమో కొత్త వాళ్ళకి చెప్తున్నట్టు చెప్తావు వ్యాపారం.
కొత్త వాళ్ళు ఏం లేదు, కొత్త వాళ్ళు ఏం లేదు.
ఏ ಕೇಳಿದ್ರೇನಪ್ಪ?
వాళ్ళకే కూడా గొడ్డల్లా.
ఎంత ఏడు తాడు తాడులు ఏడా
వ్యాపారం ముందే చెప్పేది.
ఏమో పోలే పేడు
అవి ఇప్పుడు దా వచ్చిన ఈటింగ్ తాను వచ్చిండు.
నడుచుకుంటానే వచ్చింది.
ఎంత దూరం?
చెప్పు ఇచ్చే చెప్పు.
ఏమి వెయ్యి తక్కువ ఏం ఒకటి ముప్పైలో వెయ్యి తక్కువ.
ఎంత మచ్చా? ఎంత ఈ తాడులు ఏమన్నా సరిగా కడతారా భయ్యా?
లే చెడిగా ఇచ్చే కొడతాడు.
ఉండు మచ్చాడా?
లేదు లేదు చెప్పను
లే ఉండాడా? నీవేనా నేను వేరేనా?
తక్కువేం
లే ఎత్తిలే అయ్యో.
యాదో యాదో నాకే
ஒன்று ஒரு லட்சத்துக்கு கேட்குறாங்க போல. சரியா ஒரு லட்சம் ஒன்று முப்பது சொல்கிறாங்க அவங்க.
కాకుండా నిలుచుకోతావా? ఓ ఉండే చెప్పు.
సరే
అంత ఇచ్చేలే ఉన్ని తుణుకం పొడి అట్లా ఇచ్చే కొట్టుకాలి తప్పను మా
యా-
దున్నాకే కట్టుకోండి అవే.
ఆడ గాడికి తగులుతుంది కాదు మామ, ఆడ గాడికి తగులుతుంది.
నా మాటకి ఇదండి ఇదా? రండి ఇవ్వ.
ఈడకి ఈడకిరా.
వస్తుంది.
ஸோ இந்த மாதிரி இருந்துங்க நிறைய வண்டிங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. இது கர்நாடகா சைடு நிறைய இருக்கும் இந்த மாதிரி காளைங்க. எல்லாம் வந்து ஏறு மாடுங்க நிறைய வச்சுருக்காங்க பாருங்க இவங்க. எல்லாமே வந்து ஜோடி ஜோடியாக இருக்கிறது தான். எல்லாம் சின்ன சைஸில் தான் கொஞ்சம் நல்லா பெரிய மாடு வரைக்குமே வந்து இருக்குங்க. எல்லாம் வந்து ஏறு மாடுங்க. ஸோ இது மட்டும் சிங்கிளாக இருக்குது. இது நல்லா இருக்குது இந்த மாடு. சிங்கிளே வேணாம் அது. எல்லாம் வந்து ஏறு மாடுங்க. எல்லாம் ஜோடியை போட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ அதோட ஓனர் வந்து அந்த பக்கம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
కాదు
అయ్యేనట్టుంటే తీసుకొని ఇస్తాను లోటు. నేను ముందరే పెట్టుకొని ఇస్తాను, మీకు ముందరే బాసుకొని ఇస్తాను. అది కాకుండా ఎట్లేం చేయకైతుంది?
ముందరట్లే నోట్ పట్టుకో వ్యాపారం
ముందరట్లు అంటే ఇది ముందరట్లు వ్యాపారం నడుస్తాను.
కాదనా? నోట్ చేతిలో పట్టుకుంటే విడిచిస్తావా?
లోటు పట్టుకొని వాపసి కుదు ఆయనకి వ్యాధికి. నువ్వు లోటు తీసుకుంటున్నా వాపసికి ఇచ్చా, నాకు లోటు వాపసి ఇచ్చేస్తావు.
இதுதான் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த ஜோடி. இதை வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த காளையும். கர்நாடகா சைடு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி தான் வந்து வண்டிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க.
నువ్వు కూడా ఇంత నేను ఇంత ఏం ప్రయోజనం?
నో నీ దగ్గర మేము పందాలు కట్ట కయ్యాలే అర్థమైన పులి పుల్లినే పిల్లి పిల్లినే ఉండనా?
నువ్వు ఉన్నావు ఎనభై ఎనభై ఐదు కేజీలు, ఎనభై ఆరు కేజీలు.
పులి పుల్లినే పిల్లి పిల్లేనే ఒకటే ఏం చేసే ఈడిపో అంతా చెప్తావు, అంతా చెప్తావు.
పులిది ఏం చేయగలదు వ్యాపారంలో, ఎవడేం చేయగలదు? పులి కాదురా, పులిలు అంటే కషాయాల పులిలో మేము అన్నాడు నేను.
ఇది జత ఇది అన్నా.
లేదు.
అయ్యలు లేదు, నీ దేవుడు దానిపై లక్ష నలభై చెప్పన్నా, లక్ష ఇరవై చెప్పుతున్నావు, పదహైదు చెప్పుతున్నావు కదా. లక్ష పదివేలకి వెళ్ళాలంటే లక్ష పదహైదు చెప్తున్నావు. ఏం పంగలేకుండా అయ్యలు దేడి అయ్యలు రెండు వేలు చెప్తే పారేస్తాను. పోయి అడుక్కో కావాలంటే. ఎంటేషన్ పని ఇస్తున్నా వేస్తాను.
లే, వద్దు వద్దు వద్దు.
ఎంటేషన్ తీసింది అడుగో, నీతో నంబర్ ఉంటుంది కదా అడుక్కో. ఒకటి పది కట్టాలి లేదన్నా తేలేదనా ఈడే తీసుకుందనా ఏడా అగ్రహారంలోనే వానికి తెలుసునా ఎద్దు చూసుకో పోయి.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இது ஒன்று நாற்பது சொல்கிறேன், ஒன்று பத்து கேட்குது, கொடுக்கல.
ஒன்று நாற்பது. ஆ,
நான் ஒன்று இருபத்தஞ்சான கொடுக்குறேன்.
ஒன்று இருபத்தஞ்சி. ஒன்று நாற்பது சொல்லி ஒன்று இருபத்தஞ்சி வந்து கொடுக்குற மாதிரி ஒன்று பத்துக்கு வந்து கேட்டு இருக்காங்க.
ஒன்று பத்து கேட்குதா இருக்குது.
ஆஹா, நல்லா வண்டியெல்லாம் ஓட்டுதா?
ஆ, எல்லா வண்டி ஓட்டு.
பல்லு கடைசிச்சா?
ஆ, ஆறு பல்லு.
ஆறு பல்லு தான்.
లేదు.
நல்லா சரியாக தான் இருக்கு மாடு. பெரிய மாடு, பொட்டை மாடு தான். அது எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது? எந்த ஊருது? எந்த ஊருது இது? எந்த ஊருதுன்னா?
ముగుళూరు ముగుళూరు ಹಂಗೆ.
மு முகலூர்.
ಹಾ, ముగుళూరు.
ஆ, அதுதான் இல்லை
ಅದು ಇಲ್ಲ, ಅದು ಇಲ್ಲ, ಇನ್ನ ಅದು పోగుదు ಅದು.
வீட்டு. ஆஹா, சரி சரி.
నువ్వు కావాలంటే పండుగ దేవ నీకు అవసరం పీకలాట పట్టుకొస్తే నువ్వు.
ஸோ மாடு கன்றோட தான் இருந்துச்சு. கணுக்குட்டி வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க. மாடு நல்லா சரியான சைஸில் இருக்குது. கன்றும் நல்லா இருந்துச்சு. அது அந்த சைடு பிடிச்சிட்டு போனாங்க. முடிஞ்சா அப்படியே வந்து காட்டுறேன் அந்த சைடு போயிட்டு. இது எவ்வளோ சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். மாடு மட்டும் ரேட் எவ்வளோ? ரேட் ரேட் இது
ನಲವತ್ತಂಜೆ.
எழுபத்தஞ்சு.
ಕೊಡೋದು.
எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க. நல்லா பெரிய மாடு. ஸோ முடிஞ்சால் அப்படியே வந்து இதோட கணுக்குட்டியும் காட்டுறேன். அது உள்ள போயிருக்கு. எல்லாம் மகாராஷ்டிரா மாடுங்க. நல்லா பெரிய பெரிய இடத்துங்களா இருக்கு பாருங்க. எல்லாம் கர்நாடகா, ஆந்திரா எல்லா சைட்லேருந்தும் வரும் இந்த சந்தைக்கு மாடுங்க. நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா சைட்லேருந்தும் கொண்டு வருவாங்க. எல்லா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. ஒரு மூணு எருது இருக்கு. நல்லா பெரிய பெரிய எருது.
வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, முடிஞ்சிடும்.
ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இருடா, டேய். ரானா ரானா పదానా అట్లా కాల్కొండ పదానా అట్లా వాడు అమ్ముతాను.
இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பெரிய பெரிய மாடுங்க எருதுங்க தான் வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றை வந்து இந்த சந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வரும், அவ்வளோதான். வாரம் வாரம் அதிகமாக வந்து நம்ம வந்து பெரிய மாடுங்க பெரிய எருதுங்க, அதை விட்டுங்களா ஹெச்எப் ஜெர்சி பால் மாடுங்க வ- வளர்ப்புன்றாங்க, இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எருமைங்களும் வரும். எருமைங்க நிறையவே வரும் இந்த சந்தைக்கு. அதை வந்து விடிய காலையிலே மூணு நாலு மணிக்கெல்லாம் சேல்ஸ் ஆகிடும். இதெல்லாம் சின்ன மாடு தான், பொட்டை மாடு. ஏன் பல்லுனா பல்லு ரெண்டு ரெண்டுமே நாலு பல்லா? ரேட்டு நீங்கள்
அறுபத்தா சொல்றாங்க.
அறுபத்தி அஞ்சு. நான் சூ சூழல்ல ஜோடி மாடு அறுபத்தி அஞ்சு சொல்கிறாங்க. சனை வந்து கிடையாது. இந்த வாரம் வந்து மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம போன மாதம் வர்ற போது ஃபுல்லாக இருந்துச்சு, நிறைய எருதுங்க இருந்துச்சு. இந்த வாரம் ரொம்ப கம்மி, ஒன்றுமே இல்லை சந்தை. எல்லாம் வந்து வாங்கிட்டாங்க போல். இந்த மரத்துக்கிட்ட இருக்கிறது, அந்த மரத்துக்கிட்ட இருக்கிறதெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய எருதுங்க. நிறைய வந்து வண்டி காளைங்க தான் இந்த மாதிரி கொண்டு வருவாங்க இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, பெரிய பெரிய எருது.
இல்லை இந்த மாதிரி வண்டி காளைங்க வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். எண்பதுலேருந்து ஒன்று இருபது, ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது வரைக்கும் விலை வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது சொல்கிறாங்க, ஒன்று பத்து, ஒன்று இருபது. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து முடியுதுங்க. இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஜோடி இருந்துங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஒன்று பத்து, ஒன்று பதினஞ்சுக்குள்ளே வியாபாரம் முடிஞ்சிருதுங்க. ஒரு ஜோடி காலை வந்து நல்லா காலையாக எடுத்துகிட்டு போனோம்னா ஒன்று பத்து, ஒன்று. ஸோ அந்த ரேஞ்சு கண்டிப்பாக வந்து வேணும். சின்ன சின்ன கன்று குட்டிங்க. இதுவும் வியாபாரம் முடிஞ்சிட்டு இருக்குது. இல்லை இந்த ஜோடியெல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா பெரிய காளைங்களாக இருக்குது. இன்னும் அதிகமாக இல்லை மாடுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விலையும் கேட்க முடிய மாட்டுது. எல்லாம் ஒன்று ரெண்டு பிடிச்சிட்டு வந்துருக்காங்க, அவ்வளோதான். இல்லை இங்கேயே வந்து ஒரு ரெண்டு ஜோடி எருது வந்து இருக்கு பாருங்க.
கிடையாது, பேசுறதே கிடையாது. வீடு எங்கே இருக்குது நம்மளுக்கு தெரியாது. அது மனை எங்கே இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
இந்த சைடு வந்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து கை கறவைங்களும் இருக்குது, வெட்டு மாடுங்களும் இருக்குது. ஸோ நிறைய வந்து வெட்டு மாடுங்க தான் இருக்குது. நல்ல நல்ல மாடுங்க, சன மாடுங்கள்லாம் எதுவுமே வராது. வெட்டு மாடுங்க ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கை கறவை மாடுங்க வரும். ஸோ அவ்வளோதான் இந்த சந்தைக்கு. அதே நாட்டு மாடு தான் நிறைய வரும். அதை விட்டிங்கன்னா எருமைகளும் நல்ல நல்ல மாடுகளை கொண்டு வருவாங்க. ஸோ எல்லாமே கலந்து தான் பார்த்தோம் இந்த வீடியோஸில். ஏன்னா இன்றைக்கி மாடும் கம்மி. ஸோ அதனால் வந்து ஒரே வீடியோஸாக எடுத்துட்டோம். சனை நிற்காமல் பால் கறக்காத மாடுங்க தான் இதுங்க எல்லாமே.
அதை விட்டீங்களா வளர்ப்பு கன்றுங்க ஓரளவுக்கு நல்ல நல்ல கன்றுங்களாக கொண்டு வருவாங்க. ஆனால் விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் போகிற மாதிரி தான் போதுங்க. காரியமங்கலம், குந்தாரப்பள்ளி அந்த சந்தையில எப்படி போதுங்களோ ரேட் அப்படியே தான் போதுங்க வளர்ப்பு கன்றை பொறுத்த வரைக்கும். நல்லா வெட்டு மாடுங்க தான் இதுங்கெல்லாம். மடிவிக்கம் ஸோ அது மாதிரி தான் எல்லாமே போகிறோம். நல்ல மாடுங்களா எதுவும் இருக்காது பால் மாடை பொறுத்த வரைக்கும். எருமை கிடாரிங்க காளாக்கண்ணுங்க எல்லாமே கிடைக்கும் இந்த சந்தையில். எருமைங்க வந்து சின்னதுலேருந்து பெரிய எருமைங்க எருமை கிடைக்கும். அப்படியே ஒரு ரெண்டு மேலே பார்ப்போம். வாங்கி கட்டி வச்சிருக்க மாடுங்கள்லாம். நான் இப்போ எல்லான்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான். ஸோ எல்லா சந்தையில எப்படி போதுங்களோ எல்லாம் அதே மாதிரி தான். ஜஸ்ட் நிறைய மாடுங்க வந்தால் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நான் எல்லா வாரமே வந்து இப்படியே வருமான்னு சொல்ல முடியாது. இந்த வாரம் கம்மி தான். எல்லாம் வாங்கி வை கட்டி வச்சிருக்க எருமைங்க பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு எக்கச்சக்கமாக கட்டி வச்சுருக்காங்க எருமைங்க மட்டும். சின்ன வளர்ப்பு குட்டியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்க எருமைங்க தான். எல்லாம் நிறையா கட்டி வச்சுருக்காங்க. குட்டிங்க தான் நிறைய இருக்குங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் பொட்டை எருமைங்க தான். நான் எருமெல்லாம் வாங்குறேன்னு காலையிலே விடிய காலையிலே வரணும் போல். நான் முன்னே சந்தைக்குள்ளே இருக்கிறதே பார்க்க முடிய மாட்டேது. நாம் ஆறு மணி போல் தான் வருவோம். அதுக்குள்ளேயே அந்த எருமைங்க எல்லாமே சேல்ஸ் ஆகிடுதுங்க. இதனால் எவ்வளோ நேரத்துக்கு நடக்குதுன்னே தெரிய மாட்டுது. மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் நடந்துடும் போல். ஏன்னா ரெகுலராக வாங்குறவங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்கிட்டு வந்து கை மாற்றி கொட்டு போகிறாங்க, அவ்வளோதான். நம்மளாலே இந்த எருமைங்கெல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேது மார்க்கெட்டில். எல்லாம் பார்த்தா வந்து பார்க்கறதுக்குள்ளே கட்டி வச்சிடுறாங்க எல்லாமே இங்கே. எல்லாம் வந்து கர்நாடகா ஆந்திரா ஏறுதுங்க போல். நான் உள்ளே போனாங்கன்னா நிறைய எருமைங்க வந்து பார்க்கலாம். எல்லாம் உள்ளே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சரியான ஒரு காளை இருக்குது.
ப்ரீடுக்கு வந்து யூஸ் பண்ணுறது சரியாக தான் இருக்குது. ஃபார்மு இந்த மாதிரி ப்ரீடுக்காக வந்து எட்டு போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி காளைங்கெல்லாம் எல்லாம் எருமைங்க தான் கட்டி வச்சுருக்காங்க. இவ்வளோதான், நம்மளும் அப்படியே கிளம்புவோம். ஸோ எருமைங்களை பற்றி நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஏன்னா செனை இருக்குதா இல்லை செ செனை நிற்காமல் வந்து இதெல்லாம் சேல்ஸ் பண்ணாங்க என்னன்னு தெரியலை நமக்கு. அதெல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இல்லை செனை நிற்காமல் இருந்து சேல்ஸ் பண்ணுறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.